மோகினி, இங்கே இருந்து பூமிக்கு இந்த நகரத்து மக்களுக்கும் இம்சை கொடுத்தது போதும். உன் நேரம் முடிவுக்கு வந்துவிட்டது. காலத்தின் ஆணையை யாரும் தடுக்க முடியாது. நீ என்னை வேண்டுவதால் உனக்கு சாதகமாய் எதுவும் நடக்கப் போவதில்லை என்றார் கோட்டைசாமி. சுவாமி, அப்படி சொல்லாதீர்கள். நான் தீய மோகினி அல்ல, நவமோகினிதான். அதனால் தான் பாழடைந்த இடத்தில் இருக்காமல் இந்த நீல நதிக்கரையில் இருக்கின்றேன். இதுவரை நான் நல்ல மனிதர்களை யாரையும் பயமுறுத்துவதில்லை, கொன்றதும் இல்லை. நான் கொன்றவர்கள் எல்லாம் தீய மனிதர்கள்தான் என்று கூறி கெஞ்சி நின்றாள் மோகினி. நீ நவமோகினியாயிரு, ஆனால் இங்கே இருக்காதே, வேறு இடம் பார்த்து கொண்டு விடு. நீ இருக்கும் இடம் மக்கள் நடமாடும் இடமாக இருக்கக்கூடாது. உமக்கென்று ஒரு இடம் காலம் வகுத்திருக்கிறது. அங்கே போய் உன் ஜென்மத்தை போக்கிக்கொள் என்று கோட்டைசாமி சொல்ல,